ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆரியில் ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் ஒவ்வொரு டிசைன் கம்பல்சரி போடணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த டிசைனுக்கு வந்து நம்ம பிக்சர் எப்படி எடுக்கிறது, ஒரு ரெஃபரன்ஸ் பிக்சர் வேணும், அது எங்கிருந்து எடுக்கிறதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ளே ஸ்டோரில் நீங்கள் இங்கே சர்ச்சில் Pinterest அப்படின்னு சொல்லி கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆப் வரும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்து ஷோ ஆகும். அதில் வந்து இங்கே சர்ச் பட் ஐக்கான் இருக்கும். அதில் கொடுத்துட்டு நீங்கள் போய் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ aari zig zag stitch design அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வருது பாருங்க. இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி அவங்க பண்ணி போட்டிருப்பாங்க, அப்லோட் பண்ணியிருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரேபிட் டிசைன் அவங்க போட்டிருக்காங்க ஜிக் ஜாக்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து இதில் போட்டிருப்பாங்க இங்கே. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து வரும். அதே மாதிரி நம்ம இப்போ வந்துட்டு வேற ஒரு வேற ஒரு இது செக் பண்ணலாம். Aari aari work blouse simple design அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு சிம்பிள் லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு என்னென்ன ப்ளவுஸ் அவங்க போட்டிருக்காங்களோ நிறைய அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டிசைன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
Phone பண்ணணும்.
இப்போ aari double button hole stitch design சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அதில் பாருங்கள், டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி போட்டு அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு நிறைய பிக்சர்ஸ் பேட்டர்ன் இருக்கும். நம்ம இந்த பிக்சரை வந்து எடுத்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த பிக்சரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்ம அதை எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம அந்த டிசைன்ஸ் எல்லாம் எங்கே எடுக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். பாருங்கள், இது வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சு பாருங்கள். பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து எப்படி அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி.